அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஜனாசாவை பின்தொடருவது, ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வது, அடக்கத்தலம் வரை சென்று திரும்புவது ஆகியவற்றிலும் மக்கள் ஏழை பணக்காரர் என்று பாகுபாடு காட்டுகிறார்களே, அதாவது பணக்காரர்களுடைய ஜனாசாவில் இருக்கக்கூடிய அளவிற்கு ஏழைகளுடைய ஜனாசாவில் கூட்டம் இருப்பதில்லையே, இவ்வாறு நடந்து கொள்வது சரியா என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கேள்வியில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த விஷயம் உண்மை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முஸ்லிம்களில் சிலர் இவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதை நாம் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் இவ்வாறு நடந்து கொள்வதை மார்க்கம் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்வதில்லை. இவ்வாறு நடப்பது கண்டனத்திற்குரிய செயல் என்பதை முதலில் பதிவு செய்து கொள்கிறோம். மேலும் மக்களிடம் இப்படி ஒரு நோய் இருப்பதை பார்க்கிறோம். இன்னாருடைய ஜனாசாவில் நான் கலந்து கொண்டேன், உங்களை பார்க்க முடியவில்லையே என்று யாராவது கேட்டு விடுவார்களோ என்பதற்காக சில பிரபலமான மனிதர்கள் மரணித்து விட்டால் அவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்வதை பலரும் விரும்புகின்றனர். மாறாக ஜனாசாவை பின்தொடருவது, ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வது, கபரிஸ்தான் வரை சென்று திரும்புவது ஆகியவை நன்மைக்குரிய செயல் என்று மார்க்கம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. மார்க்கத்தின் வழிகாட்டுதலை நிறைவேற்றுவதற்காக நான் இதை செய்கிறேன் என்று ஒருவர் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வேண்டுமே தவிர, மக்கள் கேட்பார்களே, மிக பிரபலமான ஒரு மனிதருடைய ஜனாசாவில் நாம் கலந்து கொள்வதால் பலரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமே, இதுபோன்ற எண்ணங்களை முன்வைத்து ஒருவர் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டால் நிச்சயம் அவர் அல்லாஹ்விடம் நன்மையை பெற முடியாது. ஏனெனில் நன்மையான விஷயங்களை பற்றி சொல்லும் பொழுது நன்மையை நாடியவராகவும் நம்பிக்கை உள்ளவராகவும் என்ற வாசகங்களை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து யார் இந்த செயலை செய்கிறாரோ, இது போன்ற வாசகங்கள் நன்மையை ஆர்வமூட்டக்கூடிய ஹதீசுகளில் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே அல்லாஹுடைய திருப்தியை நாடி இந்த செயலை செய்தால் நமக்கு அல்லாஹ் நன்மையை வழங்குவான் என்ற நம்பிக்கையோடு நன்மையை எதிர்பார்த்து செய்ய வேண்டும். இந்த நிலையில் யார் நன்மைகளை செய்ய ஆசைப்படுகிறாரோ அவர் ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் அவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்வார். கூடுதலாக நாம் இதில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. இணை வைத்த நிலையில் ஒரு மனிதர் மரணிப்பாரேயானால் அவருக்காக நாம் பாவ மன்னிப்பு தேடுவதற்கு மார்க்கம் நமக்கு அனுமதி வழங்கவில்லை. அதை தவிர ஜனாசாவை பின்தொடர்வது, அடக்கத்தலம் வரை சென்று திரும்புவது ஆகியவை நன்மைக்குரிய செயல்களாக இருக்கின்றன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, புகாரியில் இடம்பெறக்கூடிய நாற்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்து இருநூற்று முப்பத்து ஐந்தாவது ஹதீசுகளில் இதற்கான ஆதாரங்கள் கிடைக்கின்றன.
ஒருவர் ஜனாசாவை பின்தொடர்ந்து தொழுகையிலும் கலந்து கொண்டு அடக்கத்தலம் வரை சென்று திரும்பினால் அவருக்கு இரண்டு மலையளவு நன்மைகள் கிடைக்கின்றன. மாறாக அடக்கத்தலம் செல்லாமல் தொழுது முடித்துவிட்டு திரும்பிவிட்டால் அவருக்கு ஒரு மலையளவு நன்மைகள் கிடைக்கின்றன என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இந்த ஹதீஸில் குறிப்பிடுகிறார்கள். எனவே நன்மையை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் நாம் இது போன்ற நிகழ்வுகளில் பங்கெடுக்க வேண்டுமே தவிர பாகுபாடு காட்டக்கூடிய எண்ணத்தோடு பங்கெடுப்பதால் நன்மைகளை இழப்போம். அது மட்டுமல்ல, அல்லாஹ்விடத்தில் குற்றவாளிகளாக நிற்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.